அனைவருக்கும் வணக்கம். மார்ச் எட்டு சர்வதேச மகளிர் தினம். இதை நாம் அனைவரும் அறிவோம். ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை கொண்டாடுகிறோம். ஆனால் இந்த நாளின் உண்மையான வரலாறு என்ன? நாம் அதை அறிந்துதான் கொண்டாடுகிறோமா? அந்த நாளில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் என்ன? நாம் கொண்டாடும் முறை சரியா? நாம் என்ன செய்ய வேண்டும்? எதை மனதில் கொள்ள வேண்டும்? பெண்களுக்கு இன்று பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகின்றதா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். வரலாறு சொல்லுவது என்ன? சர்வதேச மகளிர் தினம் என்பது வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, இது ஒரு போராட்டத்தின் விளைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவில் பெண் தொழிலாளர்கள் தங்கள் உரிமைக்காகவும் சம ஊதியத்திற்காகவும் போராடினர். அந்த போராட்டத்தின் விளைவாகத்தான் இந்த நாள் உருவானது. ஆனால் இன்று நாம் இந்த நாளை எப்படி கொண்டாடுகிறோம்? பரிசு பொருட்கள் கொடுப்பது, கேக் வெட்டி ஆடம்பரமாக கொண்டாடுகிறோம். இந்த இது வந்து உண்மையான கொண்டாட்டமா? நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் தான் என்ன? பெண்களுக்கு சம உரிமை, சம ஊதியம், பாதுகாப்பு, மரியாதை ஆகியவற்றினை உறுதி செய்ய வேண்டும். பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை ஒழிக்க வேண்டும். பெண்கள் கல்வி கற்கவும் வேலைக்கு செல்லவும் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தவும் வாய்ப்பளிக்க வேண்டும். நாம் செய்ய வேண்டியது என்ன? பெண்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வேண்டும். பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை கண்டிக்க வேண்டும். பெண்களுக்கு சம வாய்ப்புகளை வழங்க வேண்டும். பெண்களின் சாதனைகளை அங்கீகரிக்க வேண்டும். நாம் மனதில் கொள்ள வேண்டியது, பெண்கள் வெறும் அலங்கார பொருட்கள் அல்ல, அவர்கள் மனிதர்கள். அவர்களுக்கும் ஆண்களைப் போலவே கனவுகளும் லட்சியங்களும் உரிமைகளும் உள்ளன. பெண்களை மதித்து அவர்கள் பெண்களை மதித்து அவர்களுக்கு உரிய மரியாதையை அளிக்க வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பு இன்று உள்ளதா? இன்று பெண்களுக்கு பாதுகாப்பு கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் இந்த நிலைகள் மாற வேண்டும். பெண்களுக்கு பாதுகாப்பான சூழலை உருவாக்க வேண்டும். சர்வதேச மகளிர் தினம் என்பது வெறும் ஒரு நாள் கொண்டாட்டம் அல்ல, இது ஒரு தொடர் போராட்டம். பெண்ணின் உரிமைக்காகவும் பாதுகாப்பிற்காகவும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து போராட வேண்டும். மானுடம் மற மானுடம் மாறட்டும், பெண்ணின் வாழ்க்கை மலரட்டும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.